அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் 31ஆம் தேதிக்குள்ள நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. இந்த தாக்கம் அப்படிங்கிறது கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது, அவங்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா இல்லை சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றம் அப்படிங்கிறது ஜூலை மாதம் 31ஆம் தேதிக்கு பிறகு தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை அது ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாகும். தங்களுடைய குடும்பத்தில் இது ஒரு சுபிக்ஷத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா நிம்மதியான சூழல் இருக்கும், மகிழ்ச்சிகரமான சூழல் இருக்கும். உங்களுடைய குடும்பத்தார் உங்களுடைய பேச்சை கேட்டு நடக்கிறது உங்களுடைய மனதுக்கு நிம்மதி அளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒருபுறம் குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சிகரமானதாக இருந்தாலும் ஒரு சில அசுப கிரகங்களினுடைய தாக்கத்தினால கணவன் மனைவிக்கு இடையில சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எழுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். இந்த காலகட்டம் ஆரோக்கியம் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் ஆரோக்கியத்தில் சிறு சிறு இடர்பாடுகளும் ஏற்பட்டு மருத்துவ செலவுகளை உண்டு பண்ணும் அப்படிங்கிறதுனால ஆரோக்கியத்தில் அதீத கவனமாக இருக்க பாருங்க, அலட்சியத்தோடு இருக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த நேரத்தில் கல்வி சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் தங்களுக்கு தக்க பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு தொடர்பாக நீங்கள் ஏதேனும் பயணங்கள் மேற்கொள்ளணும், இல்லை வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும், இல்லை வெளிநாட்டில் வேலையோ கல்வியோ இல்லை சுற்றுலாவோ எதுவாக இருந்தாலும் அதற்கான நடைமுறைகள் அப்படின்றதுல இது வரைக்கும் உங்களுக்கு கால தாமதம் ஏற்பட்டிருக்கலாம், அது நடக்காமல் போயிருக்கலாம், இல்லைன்னா வீசா பாஸ்போர்ட் கிடைக்கிறதுல சிக்கல் ஏற்பட்டிருக்கலாம். இந்த மாதிரியான பல விஷயங்களில் தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டு ரொம்பவும் கஷ்டத்துலேயும் இல்லை ஒரு கவலையிலையும் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த நேரத்தில் வெளியூர் வெளிநாடு தொடர்பான வேலைகளில் நீங்கள் இறங்கக்கூடிய பட்சத்தில் அது தங்களுக்கு சாதகமாக பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். இந்த நேரத்தில் தங்களுடைய வாழ்வாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் நன்மையும் ஏற்றமும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறதுங்க.
அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா
தங்களுடைய வாழ்க்கையில் புதிய உறவுகளை தொடங்க தங்களுக்கு வாய்ப்பும் கிடைக்கும். நீங்கள் திருமணத்தை பற்றி யோசித்து கொண்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய உறவு உறுதிப்படுத்தப்படலாம். உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்படலாம். இது தங்களுடைய குடும்பத்தில் ஓரளவுக்கு மகிழ்ச்சியையும் செழிப்பையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் தங்களுக்கு இது ஒரு கடினமான காலம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். அதிலும் பார்த்தீங்கன்னா பேசக்கூடிய வார்த்தைகள்லையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள்லையும் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. நீங்கள் பலவிதமான சவால்களை பலவிதமான செயல்களில் விஷயங்களில் எதிர்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நிறைய நேரமும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதனால் நீங்கள் பொறுமையாகவும் தொடர்ச்சியாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்குங்க. நீங்கள் தங்களுடைய குழப்பமான சிந்தனையை சமாளித்து இதயத்தில் இருந்து உண்மையை பேச வேண்டியதாக இருக்கும். தங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் கவனித்து கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். தங்கள் உடலின் பாதுகாப்பில் சற்று கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களையும் தங்கள் ஆரோக்கியத்தையும் கவனித்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் செய்த வேலையில் வெற்றி பெற்றால் உங்களுக்கு நிறைய மரியாதை கிடைக்கும். தங்கள் சிறந்த செயல்திறனுக்காக உங்களுடைய பெயர் தெரியவும் படலாம். தங்களுடைய உரிமைகள் தொடர்பாக எந்த சர்ச்சையையும் நீங்கள் சந்திக்க மாட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். தங்களுடைய வாழ்க்கையை வசதியாக மாற்றுவதில் தங்களுக்கு ஆதரவு கிடைப்பதற்குண்டான வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும். தங்களுடைய பணியிடத்தில் தங்கள் எதிரிகளிடம் சற்று கவனமாக இருக்க பாருங்க. யாரையும் அதிகமாக நம்பக்கூடாது. நீங்கள் எல்லாவற்றுக்குமே எதிர்வினையாற்ற வேண்டியது கிடையாது. அமைதியாக இருக்கிறதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சச்சரவுகளை உங்களால் தவிர்க்க முடியும். கோபம் தங்களுடைய வேலையை கெடுத்துவிடும். பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால தங்களுடைய செலவுகளில் கவனத்தை செலுத்த வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி தங்களுடைய தவறுகளை சரி செய்ய வேண்டிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். பணியிடத்தில் தங்கள் எதிரிகளிடம் நீங்கள் கவனமாக இருக்க பாருங்க. யாரையும் அதிகமாக இந்த காலகட்டத்தில் நம்ப வேண்டாம். நீங்கள் எல்லாவற்றுக்குமே எதிர்வினையாற்ற வேண்டியது கிடையாது. அமைதியாக இருக்கிறதன் மூலமாக ஓரளவுக்கு பிரச்சனைகளை தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். சிறிய லாபங்களுக்கு ஆசைப்பட்டு பெரிய நஷ்டங்களை தவிர்த்து கொள்ளுங்க. இந்த நேரத்தில் எந்த ஒரு ஆவணத்திலையும் கையெழுத்திடும் போது சற்று கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆரம்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா காதல் உறவுகளுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னாலும் நாட்கள் செல்ல செல்ல கொஞ்சம் கசப்பான நிகழ்வுகள் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. திருமண தம்பதிகளுக்கு மகிழ்ச்சியாகவே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இருப்பினும் காதல் விஷயங்கள்ல காதல் உறவுகள் வலுவடையவும் ஆரம்பிக்க வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. துணை அல்லது காதலருடன் எங்காவது செல்ல வாய்ப்பு இருக்கிறதுங்க. இந்த நேரத்தில் குழந்தைகள் பற்றிய கவலைகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஆர்வம் இல்லாமல் இருப்பாங்க. அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும்.
இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் வேலை செய்பவர்களுக்கு விரும்பிய பதவி கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறதுங்க. அதே சமயம் ஆரம்பத்தில் பல வழிகளில் இருந்த நன்மைகள் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்த தடைகள் நீங்க பெறுவீங்க. உங்களுடைய முயற்சியில ஏற்கனவே நின்று போன வேலைகள் வேகம் பெறும். அதே சமயம் வேலைகளை முடிக்கிறதுல நீங்க எந்த காரணத்தை கொண்டும் அவசரப்பட வேண்டாங்க. எதிரிகள் தங்களை அவமானப்படுத்த முயற்சி பண்ணலாம், ஆனாலும் அவர்களை சமாளிக்கவும் முடியும். வேலை செய்யறவங்க தங்களுடைய வேலை செய்யக்கூடிய முறையை மேம்படுத்த முயற்சி பண்ணலாம். வேலையில வெற்றி பெற கடின உழைப்புடன் புத்திசாலித்தனமான வேலையையும் செய்யணுங்க. நிலம் மற்றும் கட்டிடம் வாங்குறது விற்கிறது தொடர்பான முடிவுகளை கவனமாக எடுக்க பாருங்க. உங்களுடைய காதல் உறவுகளில் நல்ல மாற்றங்கள் தெரியும். ஒரு பெண் நண்பரின் உதவியால் தவறான புரிதல்கள் ஏற்படுங்க. அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று. காதல் துணையுடன் உறவு வலுவடையலாம். திருமண வாழ்க்கை ஓரளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். மற்றவர்களின் தேவையில்லாத குறுக்கீடுகளை தவிர்த்து கொள்ளுங்க. இல்லைன்னா குடும்ப வாழ்க்கை கசப்பானதாக மாற ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய தினசரி செயல்பாடுகளை ஒழுங்காக வைத்துக்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பயணம் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த பயணங்கள் இனிமையாகவும் பயன் தரக்கூடியதாகவும் இருக்க பெறலாம். உங்களுடைய வேலை மதிப்பு கெட வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தாயின் உடல் நலத்திலையும் உங்களுடைய நலன்லையும் கவனத்தை கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி உடலை பொறுத்த வரைக்கும் உடலில் மூட்டு வலி பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பெரிய முடிவை எடுக்கும் போதும் ஒரு பெரியவரினுடைய ஆலோசனையை பெற மறந்து விடாதீங்க. காதல் உறவுகள் ஆழமாகலாம். காதல் துணையுடன் பரஸ்பர ஒருங்கிணைப்பு நன்றாக இருக்கணும்னா விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு ஒரு பெரிய திட்டத்தில் வேலை செய்ய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய லாப ஆதாரங்கள் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்துடன் பெரிய ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வேலைகளை செய்யலாம். நிலம் அப்படி இல்லைன்னா வீடு வாங்க விற்க விரும்புகிறீங்க அப்படின்னா சிறப்பானதாகவே அமையப்பெறுகிறது. இந்த நேரத்தில் தங்களுடைய நெருங்கிய நண்பர்களுடன் நட்பை பராமரிக்க பாருங்க. வியாபாரம் செய்பவர்களுக்கு சாதாரண லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை தீவிரமாக எடுத்துக்கொண்டு விரைவில் தீர்க்க முயற்சி பண்ணுங்க. காதல் உறவுகளில் ஒருவருக்கொருவர் உணர்வுகளை மதித்து நடந்து கொள்ளுங்க. இல்லைங்கிற பட்சத்தில் காதல் உறவுல விரிசலும் ஏற்படலாம். குடும்ப பிரச்சனைகளை ஒவ்வொன்றாக தீர்த்து தங்களுடைய வாழ்க்கை துணைக்காக நேரம் ஒதுக்க வேண்டியது அவசியம். இந்த காலகட்டத்தில் ஏற்றத்தாழ்வு நிறைந்ததாக தாங்க இருக்கும். வேலையில சக ஊழியர்களிடமிருந்து எதிர்ப்புகளை சந்திக்க நேரிடலாம். அப்படிங்கிறதுனால எதிர்பார்ப்புகளை நீங்கள் வைத்துக்கொள்ள வேண்டாம் சக ஊழியர்களிடமிருந்து. அதே மாதிரி இந்த நேரத்தில் உங்களுடைய வேலையை தந்திரமாக செய்து முடிக்க முயற்சி செய்ய வேண்டியது அவசியம். ஒட்டுமொத்தமாக உங்களுடைய வேலை செய்யக்கூடிய முறையில் மாற்றங்களை கொண்டு வர முயற்சி பண்ணுங்க. திருமண வாழ்க்கை அப்படின்னு வரும்போது சில பிரச்சனைகளை உருவாகலாம். அது அமைதியான மனதுடன் தீர்க்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி ஒரு சில விஷயங்களை தெளிவாக வைத்திருக்க வேண்டியது முக்கியம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் குழப்பம் நீடித்து செய்யக்கூடிய காரியங்களில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. தெளிவாக எல்லாத்தையும் வைத்துக்கொள்ள பாருங்க. எந்த குழப்பத்தையும் நீங்கள் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். நிலைமை இந்த காலகட்டத்தில் தங்களுடைய நிலைமை தங்களுக்கு சாதகமாக மாறவும் ஆரம்பிக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையில ஒருங்கிணைப்பு அதிகரிக்கிறது தொடங்குங்க. காதல் உறவுகளில் ஏற்கனவே இருந்த குழப்பங்களும் தீர ஆரம்பிக்கலாம்.